அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹூ.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் நிறைந்த முஅல்லமா மாணவிகளே, இன்னைக்கான முஅல்லமா வகுப்பு துஆ சுன்னத் பற்றின வகுப்பு தான். இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தில் நம்ம இது வரைக்கும் 7 பாடங்கள் படிச்சிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி பாடம் 8, பால் அருந்திய பின் ஓதும் துஆ தான் படிக்க போகிறோம். ஹல்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், எவருக்கு அல்லாஹு தாலா பால் குடிக்கச் செய்வானோ அவர் இந்த துஆவை ஓதவும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு. யா அல்லாஹ், இதில் எங்களுக்கு அபிவிருத்தியை உண்டாக்கி இன்னும் அதிகமாக தருவாயாக அப்படிங்கிற துஆவை நம்ம ஓதணும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் பால் குடித்தா மட்டும் இல்லை, நம்ம டீ குடித்தா கூட இந்த துஆவை தான் நம்ம ஓதணும். இப்படியே ஒரு உஸ்தாது வந்து சில மாணவர்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பால் குடித்தா அந்த துஆ தான் ஓதணும்னு சொல்லும் போது அது ஒரு மாணவர் எழுந்திரிச்சு கேட்குறாரா, உஸ்தாத் நீங்கள் வந்து பால் குடித்தாதான் அந்த துஆ ஓதணும்னு சொல்கிறீங்க, அப்போ டீ குடித்தா என்ன துஆ ஓதணும்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த உஸ்தாத் சொல்கிறாங்க, நீ டீ குடிக்கும் போதும் பால் தானே சேர்த்துருக்கு, அப்போவும் இந்த துஆவை ஓதிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த உஸ்தாத் சொல்லும் போது அந்த மாணவன் கேட்குறாரு, உஸ்தாத் டீ போடும்போது தண்ணியும் தானே கலப்போம், அப்போ தண்ணி குடிக்க துஆ ஓதணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அந்த உஸ்தாத் அவங்க ஒரு அருமையான விளக்கம் சொல்கிறாங்க, மாஷா அல்லாஹ். டீ குடிச்சு பாருங்கள், டீயில் பால் அதிகமாக இருந்தால் பால் துவாவும், தண்ணி அதிகமாக இருந்தால் தண்ணீர் குடிச்சதுக்கு பின்னாடி ஒரு துஆ ஓதிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு விளக்கம் சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போ மாஷா அல்லாஹ் நம்ம தண்ணி குடிக்கும் போது தண்ணி துஆ ஓதணும், பால் குடிக்கும் போது பால் குடித்த பிறகு ஓதுற இந்த அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு அப்படிங்கிற துஆ ஓதிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக பாடம் 9, தூங்கும் முன் ஓதும் துஆ. ஹல்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தன் படுக்கைக்கு வந்தால் தன் வலது உள்ளங்கையை வலது கன்னத்தின் கீழ் வைத்து இந்த துஆவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஹ்யா. யா அல்லாஹ், உன் பெயரை கொண்டே மரணிக்கிறேன், மேலும் உயிர் பெறுகிறேன். அடுத்ததாக பாடம் 10, தூக்கத்தின் சுன்னத்துகள். நம்ம சாப்பிட்றதுக்கு எப்படி சுன்னத்தான முறைகள் படித்தோமோ அதே மாதிரி தண்ணீர் குடிப்பதுக்கும் சுன்னத்தான முறைகள் படித்தோம். அதே மாதிரி தூங்குறதுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறையை கற்றுத்தராங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அதுதான் இப்போ படிக்க போகிறோம். முதலாவதாக இஷாவிற்கு பின் விரைவாக தூங்குவது, வீண் பேச்சுகளை தவிர்த்து கொள்வது. நம்ம இஷா தொழுகை தொழுது முடிச்சதுக்கப்புறம் யார்கிட்டையுமே அதிகமாக பேசக்கூடாது, அதுதான் சொல்கிறாங்க. வீண் பேச்சுகளை நம்ம தவிர்த்துக்கிட்டு திக்ரில் ஈடுபட்டுக்கிட்டு குர்ஆன் ஓதல் ஈடுபட்டுக்கிட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ரெண்டாவது, தூங்கும் முன் ஆடையை மாற்றிக்கொள்வது. மூன்றாவதாக உழு செய்து கொள்வது.
தூக்கங்கிறது ஒரு சிறிய மரணத்துக்கு சமம். அதனால் நம்ம உழு செஞ்சுட்டு தான் படுக்கணும். ஏன்னா தூங்கும்போது நம்முடைய ரூஹ் வந்து அல்லாஹ்விட போய் சஜ்தா செய்யுது. நம்ம ஒழு செய்யாமல் படுத்தோம் அப்படின்னா ஒரு ஆடை இல்லாத மனிதன் எப்படி வெட்கப்படுவானோ அதே மாதிரி நம்ம ரூஹும் ஆடை இல்லாத மனிதனை போல் வெட்கப்பட்டுக்கிட்டு சஜ்தா செய்யாமலே திரும்பி வந்துடும். அந்த நிலையில் நம்ம இறைவனை சந்திக்காத நிலையில் மரணித்தோம் அப்படின்னா அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். அதனால தான் தூங்கும்போது ஒழு செஞ்சுட்டு திக்ரு செஞ்சுக்கிட்டு தான் நம்ம தூங்கணும்னு சொல்கிறாங்க. மாஷா அல்லாஹ். நான்காவதாக 3 முறை படுக்கையை உதறுவது. நம்ம பெட்டில் படுத்தாலும் சரி, இல்லை போர்வையை போத்திட்டு படுத்தாலும் சரி, பாயில் படுத்தாலும் சரி, அந்த படுக்கையை நம்ம 3 முறை உதறணும். ஏதாவது ஒரு பூச்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, தூசி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம உதட்டி தான் படுக்கணும். ஐந்தாவதாக கண்களுக்கு 3 முறை சுர்மா இடுவது. மாஷா அல்லாஹ், சுர்மா இடுவதுங்கிறது ஒரு நல்ல பழக்கம். ஏன்னா ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து ஒரு 40 வயசுக்கு மேலே வந்து கண்களில் வந்து ஒரு நோய் வரும். அதுதான் வெள்ளெழுத்து நோயின்னு சொல்லுவாங்க. எதை பார்த்தாலும் மாதிரி வெள்ளையாகவே மந்தமாகவே தெரியும். நம்ம இப்போலேருந்து சுர்மா போட்டோம் அப்படின்னா அந்த நோயிலேருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து ஆறாவதாக 3 முறை இஸ்திகுஃபார் ஓதுவது. இஸ்திகுஃபார்னா அல்லாஹ் தாலாவிடம் பாவ மன்னிப்பு கேட்கணும். அஸ்தகுஃபிருல்லாஹல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ் அப்படிங்கிற துஆவை 3 முறை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது ஏழாவதாக தஸ்பீஹ் ஓதணும். சுபஹானல்லாஹ் 33 முறையும், அல்ஹம்துலில்லாஹ் 33 முறையும், அல்லாஹு அக்பர் என்று 34 முறையும் ஓதணும். இது ஓதுறதுனால நம்ம உடம்புல உள்ள அசதிகளெல்லாம் அல்லாஹு தாலா நீக்கிடுறான் மாஷா அல்லாஹ். அடுத்தது எட்டாவதாக 3 குல் சூறாவை ஓதுவது. சூரா இஹ்லாஸ்ன்னு சொல்லக்கூடிய குல் ஹுவல்லாஹு அஹது சூறாவையும், குல் அவுது பிரப்பில் ஃபலக் சூறாவையும், குல் அவுது பிரப்பின் நா சூறாவையும் 3 3 முறை ஓதி நம்ம வந்து கையில் ஓதி ஊதி நம்ம உடம்பு முழுவதும் தடவிக்கணும். உள்ளங்காலையும் மர்மஸ்தலங்களும் தடவக்கூடாது. மற்ற எல்லா பகுதிகளையும் 3 முறை ஓதி தடவி ஊதிக்கணும். இந்த 3 சூறாக்களையும் ஓதுறதுனால அல்லாஹு தாலா ஷைத்தானிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறான். அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டிலேருந்தும் கெட்ட பார்வைகள்லேருந்தும் அல்லாஹு தாலா நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறான். அடுத்து ஒன்பதாவதாக வலது பக்கம் ஒரு கணித்து படுத்து வலது கையை கன்னத்தின் கீழ் வைப்பது. ஒரு அடிமை மாதிரி தான் நம்ம வந்து படுக்கணும். அடுத்து பத்தாவதாக குப்புற படுக்காமல் இருப்பது. 11வதாக தூக்கத்தின் துஆ ஓதுவது. அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா என்ற துஆ ஓதி தான் நம்ம தூங்கவே ஆரம்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக பாடம் 11, தூங்கி எழுந்ததும் ஓதும் துஆ.
ஹல்லத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி எழுந்தவுடன் இந்த துஆவை ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். நம்மை மரணமடையச் செய்து பிறகு உயிர் கொடுத்து எழுப்பிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். மேலும் நாம் அனைவரும் அவன் பக்கமே திரும்ப செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்ற துஆவை நம்ம தூங்கி எழுந்ததுக்கு பின்னாடி ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக பாடம் 12, தூங்கி எழுவதன் சுன்னத்துகள். தூங்கும்போது எப்படி சுன்னத்தான முறையில் தூங்கணுமோ அதே மாதிரி தூங்கி எழுந்திருக்கும் போதும் ஒரு சுன்னத்தான முறை இருக்குது. அதுபடி தான் நம்ம எந்திரிக்கணும் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக தூங்கி எழும்போது இரண்டு கைகளால் முகத்தையும் கண்களையும் தேய்ப்பது. இரண்டாவதாக தூங்கி எழுந்த பின் ஓத வேண்டிய துஆவை ஓதுவது. அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர் என்ற துஆ ஓதி தான் நம்ம எந்திரிக்கணும். மூன்றாவதாக மிஸ்வாக் செய்வது. மிஸ்வாக் செய்யணும், அதுக்கப்புறம் தான் ப்ரஷ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற வேலைகள் செஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதுதான் தூங்குறதுக்கான சுன்னத்தான முறைகளாகவும் தூங்கி எழுவதற்கான சுன்னத்தான முறைகளாகவும் இருக்குது இன்ஷா அல்லாஹ்.
இதோட இன்னைக்கான பாடம் முடிஞ்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இனி அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எங்ககிட்ட கேட்டுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான விளக்கத்தை நாங்கள் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் தர்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.